கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா, கடந்தாலும் உள்ளத்தின் உள்வாழ்பவா, கருணை உன் வடிவல்லவா. வானம் பறந்தாலும் அங்கும் உன் மேன்மை தங்கும், கடலாழம் சென்றாலும் உன் ஞானம் பொங்கும், எங்கெங்கும் தெய்வீகமயமல்லவா, கருணை உன் வடிவல்லவா.
அக்காலத்தில் இயேசு, வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாயன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள், அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி நமக்கு வாழ்வின் இலக்கினை சுட்டிக்காட்டுகிறது. வாழ்வில் நமக்கு என்று தெளிவான இலக்கு வேண்டும். அந்த இலக்கினை சென்றடைய உரிய வழியை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். வழிகள் அதிகம் இருப்பதனால் எந்த வழியிலும் சென்றுவிட முடியாது. அது இலக்கினை அடைய உதவாது. உண்மையான வாழ்வுக்கு நம்மை இட்டுச் செல்லும் இலக்கினை தேர்ந்தெடுக்க இயேசு எனும் வழியை எமக்கு இறைவன் தந்துள்ளார். எனவேதான் வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என்கிறார் இயேசுவாண்டவர். என் வழியாக அன்று எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்று கூறி திட்டவட்டமான மீட்பின் வாழ்வை அவர் நமக்கு அறிவிக்கிறார். இன்றைய இறைவார்த்தையிலே பவுலடிகளார் இயேசுவின் வழியாகவே மீட்பு அடைவீர்கள் என்பதை எடுத்து கூறுகிறார். நான் அறிவித்த நற்செய்தியை உறுதியாக பற்றி கொண்டிருந்தால் அதன் வழியாக மீட்படைவீர்கள். அந்த அறிவிக்கப்பட்ட நற்செய்தி இயேசுவே என்று கூறுகிறார். இது இன்று நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே வழி தவறிய ஆடுகளாய் பாவங்களில் விழுந்து கிடக்கிறோம். அன்பின்மை, நம்பிக்கையின்மை, பிறரை கண்டுகொள்ளாமை, தியாக மனமின்மை, இவைகளெல்லாம் தீய வழிகளே என்று உணர்ந்து நாம் நல்ல வழியை கண்டறிய வேண்டும். அதை நாம் ஒவ்வொருவரும் ஆழமாக சிந்தனை செய்து இன்று எங்களுக்கும் எங்கள் சமூகத்திற்கும் இந்த உலகுக்கும் எது தேவை என்பதை கண்டுணர்ந்து அதை அடைய நாம் சரியான வழியை தேர்ந்தெடுத்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னத்திலே கலந்து கொள்ள எம்மை அழைத்திருக்கிறீரே, உம்மை போற்றி துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலமாக இந்த உலகிலே இறையாட்சியை மலரச் செய்திருக்கிறீரே. இறையாட்சியின் மைந்தர்களாக நாம் வாழவும் இறையாட்சியில் பணிபுரிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றலும் சக்தியும் தாரும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு என்றும் உமக்குரியதாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னம் காட்டுகிற வழியிலே திருத்தூதர்களைப் போல நாமும் உம்மை பின்தொடர எங்களை வழி நடத்தும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள் மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகம் ஊறும் உனதன்பை புரியாமலே. வெளியெங்கும் சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள் மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகமூறும் உனதன்பை புரியாமலே. தொடும் தூரம் இருந்தாலும் நீதான் என்றே உணராத நிலை மாற்றுவாயோ. உந்தன் கடல் போன்ற அன்பின் துளி போதும் வாழ்வேன், ஒளி உண்டு வாழும் மலர் போல ஆவேன். மனவாசல் திறந்தே உன்மயமாகுவேன், கருணை உன் வடிவல்லவா.